Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சென்னையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பள்ளிக்கரணை, வேளச்சேரி, கிண்டி என ஆறு இடங்களில் அடுத்தடுத்து செயின் பறிப்பு சம்பவங்கள் அரங்கேறியது. பெண்களையும் வயதானவர்களையும் குறிவைத்து நடந்த இந்த சம்பவம் சென்னை மக்களிடையே ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியது. தமிழ்நாட்டின் தலைநகரில் நடக்கும் குற்றச்சம்பவங்கள் சட்டம் ஒழுங்கை சந்தி சிரிக்க வைப்பதாக எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தன. இந்த வழக்கில் வேகம் காட்டிய சென்னை மாநகர தனிப்படை போலீசார் சம்பவம் நடந்த இரண்டு மணி நேரத்தில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட இரண்டு பேரை சென்னை விமான நிலையத்தில் வைத்து அதிரடியாக கைது செய்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்த சூரஜ், ஜாஃபர் என்பது தெரிய வந்தது. மேலும் இதில் தொடர்புடைய மூன்றாவது நபர் ரயில் மூலம் தப்ப முயன்ற போது நெல்லூரில் வைத்து போலீசார் கைது செய்தனர். அவர்கள் மூன்று பேரும் தனிப்படை போலீசாரிடம் சொன்ன தகவல்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த கொலை சம்பவங்களுக்கு மூளையாக செயல்பட்டதாக கருதப்படும் ஜாஃபர் மீது சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இவர் ஈரானில் இருந்து இந்தியாவில் தஞ்சமடைந்த அகதிகள் குடும்பத்தைச் சேர்ந்த ஈரானிய கொள்ளையன் என போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. இதற்கிடையே முக்கிய குற்றவாளியான ஜாஃபர் பொதுமக்களிடம் பறித்த தங்க நகைகளை தரமணி ரயில் நிலையம் அருகில் மறைத்து வைத்திருப்பதாக கூறியிருக்கிறார். ஆய்வாளர் புகாரி தலைமையிலான தனிப்படை போலீசார் ஜாஃபரை தரமணி ரயில் நிலையம் அருகே அழைத்துச் சென்றனர். அப்போது அங்கு மறைத்து வைத்திருந்த கைத்துப்பாக்கியை எடுத்த ஜாஃபர் திடீரென போலீசாரை நோக்கி சுட முயன்றுள்ளார். இதனால் போலீசார் தங்களுடைய தற்காப்புக்காக துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் ஜாஃபர் மார்பில் துப்பாக்கி குண்டு பாய்ந்து ரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்தார். உயிருக்கு போராடிய ஜாஃபரை சிகிச்சைக்காக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறியுள்ளனர். இதனிடையே ஜாஃபர் உடல் பிரேத பரிசோதனைக்காக சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அத்தோடு ஜாஃபர் கையில் இருந்த கைத்துப்பாக்கியை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டனர். கூடுதல் விசாரணையில் இதே கும்பல் இந்தியா முழுவதும் பல்வேறு குழுக்களாக பிரிந்து சென்று ஒரே நாளில் பல்வேறு இடங்களில் செயின் பறிப்பு சம்பவங்களில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அவர்கள் நினைத்ததை செய்துவிட்டு உடனடியாக சொந்த மாநிலத்திற்கு விமானம் மூலம் தப்பிச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்ததும் அம்பலமாகியுள்ளது. இதுகுறித்து சென்னை மாநகர கமிஷனர் அருண் கூறுகையில், இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் ஈரானிய கொள்ளையர்கள். மிகப்பெரிய கொள்ளை கும்பலைச் சேர்ந்த இவர்கள் மும்பையை தலைமையிடமாக கொண்டு பல்வேறு இடங்களில் குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு வந்தனர். அத்தோடு முக்கிய குற்றவாளி ஜாஃபர் போலீசாரை தாக்க முயன்றதால் தற்காப்புக்காக என்கவுண்டர் செய்யப்பட்டதாக கமிஷனர் அருண் விளக்கம் அளித்துள்ளார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.